Hi, நான் உங்க திருஷ்காமினி. I'm an Indian cricketer and a sports broadcaster. But இங்க நான் என்னை பத்தி பேச வரல. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது சென்னை மக்களுடைய பயணத்துக்கு இப்பவும் எப்பவும் உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்தை பத்தி, MTC. இந்த பஸ் நம்பி சென்னையில மட்டுமே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர் இருக்காங்க. பெண்கள், சிறு குறு தொழில் செய்யறவங்க, கட்டட வேலை பார்க்கறவங்க, முதியோர்கள், ஸ்டூடெண்ட்ஸ், ஐடி எம்ப்ளாயிஸ்னு பலதரப்பட்ட மக்களோட பயணத்துக்கு மட்டும் இல்லாம வாழ்வாதாரத்துக்கும் உதவிகரமா இருக்கு நம்ம MTC. இதுல என்ன மாதிரி இருக்கிற எத்தனையோ பேருக்கு இது வெறும் ஒரு போக்குவரத்து மட்டும் கிடையாது. எங்களுடைய கதைகளையும் கனவுகளையும் வாழ்க்கையும் பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். ஆனா இப்படி எத்தனையோ பேருக்கு பயன்படுற இந்த பஸ்ஸுக்கு நம்ம சாலையில முக்கியத்துவம் தரோமா? கிடையாது. உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்லவா? சென்னையில மட்டுமே 3408 MTC bus 660 ரூட்ல இருக்கிற 6325 பஸ் ஸ்டாப்ஸ்ல நிக்கிற 35 லட்சம் பேருக்கு சர்வீஸ் பண்றதுக்காக தினமும் 42,270 ட்ரிப் இயக்கப்படுது. பட் எவ்வளவு பண்ணாலுமே நம்ம பஸ் பத்தி எல்லார் மனசுலுமே ஒரு சின்ன குறை இருந்துட்டே தான் இருக்கு. அது ஏன் தெரியுமா? சில சமயத்துல நம்மளே அறியாம சாலையில நம்ம பஸ்ஸை மறிச்சிடுறோம். இதனால பஸ் மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நிறைய பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. என்னப்பா எல்லா பழியும் எம்மேலேயே போடுறேன்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு கேக்குது. கோவப்படாதீங்க. இங்க யாரும் யாரையும் குத்தம் சொல்ல விரும்பல. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணதா நாங்க உங்ககிட்ட இந்த பதிவு மூலியமா வந்திருக்கோம். நம்ம அரசாங்கம் MTC-யோட சேர்ந்து ஒரு கேம்பெயினை உருவாக்கி இருக்காங்க. இந்த கேம்பெயினோட பேரு பஸ் ஃபர்ஸ்ட். இந்த பஸ் ஃபர்ஸ்ட்னா என்ன? இந்த பிரச்சனை தீர்க்க என்னதான் வழி? சாலையில பஸ்ஸுக்கு வழி விடுறதுதான் ஒரே வழி. நம்ம மட்டும் MTC பஸ்ஸுக்கு வழிவிட ஆரம்பிச்சோம்னா பஸ் கரெக்டான நேரத்துல அதோட இலக்கை அடையும். இந்த போக்குவரத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு உதவும். பைக்லயும் கார்லயும் கேப்லயும் போற எனக்கு பஸ் நேரத்துக்கு போனா என்ன போகலனா என்னன்னு நினைக்காதீங்க. இனிமே இந்த போக்குவரத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் MTC பஸ்ஸை மட்டும் நம்பி இல்லை, உங்க மாற்றத்தையும் நம்பிதான் இருக்காங்க.
So இன்னிலிருந்து தயவு செஞ்சு நம்ம MTC பஸ்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிவிடுவோம். Bus first.
பேருந்து வரும் நேரம் என்பது ஓட்டுநர்கள் கையில் மட்டுமல்ல, அவர்களின் பொறுப்பு மட்டுமே அல்ல, அவர்களின் சூழலையும் நமக்கு விழிப்புணர்வாகவும் மேலும் ஒரு காணொளியை இப்போது பார்க்கலாம்.
அம்மாடி, இந்த 570 பஸ் வந்துடுச்சாம்மா?
இன்னும் வரலையா? இதோ வந்துரும்.
அம்மா, என் சாமியே பெரிய சாம, இதில் இந்த சாம வேற. இவன் இன்னைக்கு வியாபாரம் பண்ண மாதிரி தான் நான்.
இன்னைக்கு நம்ம டைமுக்கு போன மாதிரி தான்.
ஏன்?
அந்த மேனேஜர் வேற டெய்லி நம்மளே நோட் பண்றாங்க.
அதுவும் கரெக்டு தான்.
பேசாம ஒரு ஆட்டோ பிடிச்சு போலாமா?
இந்த ஆட்டோல நமக்கு கட்டுப்படி ஆகாது, அழகாக பஸ்லேயே போயிடலாம்.
அதுக்கு சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும்.
ஹே காவ்யா, ஏன்டி பதட்டமா இருக்க? பஸ் லேட்டாக வந்துச்சுன்னு ஸ்கூலில் சொல்லிக்கலாம் விடு, எக்ஸாமுக்குலாம் அலோவ் பண்ணிடுவாங்க. அது சரிடி, அது வரையும் படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கணும்ல. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
ஏங்க, பஸ் லேட்டாக வர்றது காரணம் பஸ் கிடையாது.
பின்ன யார் காரணம் சொல்லுப்பா, யார் காரணம்?
ஏய், ஏன்பா இப்படி வண்டி முன்னாடி வந்து நிறுத்துற? இந்த வண்டியை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க தெரியும்ல? கொஞ்சம் வழி விடலாம்ல.
உனக்கு வழியை விட்டா நான் எப்படி போறது? என் வண்டி சின்ன வண்டியா? உன் வண்டி தான் பெரிய வண்டி. நீ தான் ரோட மரத்து நின்னுகிட்டு இருக்க.
யோ, வண்டி அடியா.
இப்ப புரியுதா யார் பிரச்சனைன்னு? பிரதர் சொல்றது லாஜிக்கலி கரெக்ட் தான், ஆனா பிராக்டிக்கலி தப்பு. ஏன்னா இந்த பெரிய வண்டி நம்பிதான் சென்னையில பல லட்சம் பேரோட வாழ்வாதாரமே இருக்கு. ஒரு MTC bus பெரும்பாலும் ஷெட்யூல் பண்ண டைம் தான் டிப்போல இருந்து கிளம்புது. ஆனா நம்மள அறியாம இந்த மாதிரி பஸ்ஸை மறைச்சு உருவாக்குற டிராபிக்னால நமக்கும் பிரச்சனை, இந்த பஸ்ஸையே நம்பி இருக்கவங்களுக்கும் பிரச்சனை. ஆனா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. இன்னையில இருந்து சாலையில போகும்போது பஸ்ஸுக்கு வழி விடுங்க போதும். நீங்க வழி விட போறது ஒரு சாதாரண வண்டிக்கு இல்ல, பல லட்சம் பேரோட கனவுகளுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையா இருக்கிற ஒரு பேருந்துக்கு. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, பஸ் ஃபர்ஸ்ட்.
தொடர்ந்து பொது போக்குவரத்தின் முக்கியத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதன் அவசியம் குறித்த காணொளி.
நல்லா நிம்மதியா கூட விளையாடணும். இந்த பஸ் கூட ஒரே தொல்லை.
தர்ஷன்,
அம்மா, இந்த பஸ் ஸ்லோ மட்டும் இல்லம்மா, ரொம்ப பெருசாகுமா. என் ரேஷன் கடை வச்சு விளையாடவே முடியலம்மா. அதனால தான் பஸ் தூரம் போட்டேன்.
அதுக்குன்னு உன் கோவத்தை பஸ் மேல காட்டுவியா? நீ பிடிக்கலன்னு சொன்ன அந்த வண்டி தான் உன்கிட்ட இருக்கிறதுலயே ரொம்ப ஸ்பெஷலான வண்டி தெரியுமா?
அது எப்படி?
ம். ஏய், என்னடா அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்தி இவ்வளவு வண்டி வாங்கி வச்சிருக்க?
வண்டினா ரொம்ப பிடிக்குமா?
எல்லாருக்கும் தான் பிடிக்கும். சரி, ஒரு கேம் விளையாடலாமா?
என்ன கேம்மா?
கேமை பத்தி பேசுறதை விட விளையாடுறதுல தானே சுவாரஸ்யம் இருக்கு. இப்போ இங்க இருக்கிற இந்த எல்லா வண்டியிலையும் உனக்கு எந்த வண்டி பிடிக்கும்?
அம்மா, எனக்கு காருன்னா ரொம்ப பிடிக்குமா.
ஓ, இப்ப கார் இல்ல, இதுல உனக்கு எந்த வண்டி பிடிக்கும்?
எனக்கு பைக் பிடிக்கும்.
இப்ப இங்க பைக்கும் இல்லைன்னு வச்சுக்கலாம். இதுல உனக்கு எந்த வண்டி பிடிக்கும்?
பாட்டி எனக்கு தான் காரும் பைக்கும் இருக்கேம்மா. நான் இருக்கு
உன்கிட்ட இருக்கு. ஆனா இல்லாதவங்களுக்கு, காரும் பைக்கும் இருந்தும் யூஸ் பண்ண விரும்பாதவங்களுக்கு அதுக்கு தான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்கு. அண்ட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டோட ஒரு மிக முக்கியமான அங்கம் தான் இப்ப நீ வேண்டான்னு விலக்கி வச்ச இந்த பஸ். அண்ட் இந்த வண்டி சாதாரணமான வண்டி கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன்னா இது நமக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சர்வீஸ். உன்கிட்ட வண்டி இருந்தாலும் இல்லைனாலும், இந்த பஸ்ல நீ போனாலும் போகலைனாலும் இந்த பஸ் உன்னோட பயணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும். தர்ஷு மாதிரி, அம்மா மாதிரி, அச்சு பாப்பா மாதிரி, உன்னோட சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன்ல இருந்து உன்னை ஸ்கூல்ல டிராப் பண்ற ஆட்டோ அங்கிள் வரைக்கும் யாரு போகணும்னாலும் இந்த பஸ் ரெடியா இருக்கும். அப்ப இந்த பஸ்ஸை நம்ம
நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணணும்.
கரெக்ட்.
பட் சென்னையில நம்ம எம்டிசி பஸ்ஸுக்கு நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தரோமா? கிடையாது. நம்ம எல்லாருக்காகவும் ஓடிக்கிட்டு இருக்க நம்ம எம்டிசி பஸ்ஸுக்கு நாமளும் கொஞ்சம் வழி விடுவோம். இன்னிலிருந்து நான் வழிவிட ஆரம்பிக்க போறேன், நீங்களும் வழிவிடுங்க. மறந்துடாதீங்க.